Hello guys, வணக்கம். இப்போ நம்ம சேனலில் monsoon சீரீஸ் தான் போயிட்டுருக்கு. இது பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1 பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் 1 வீடியோலேயே meenvallam waterfalls நம்ம எந்த ரூட்டில் வந்தோன்னு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வாங்க. அதோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் டிக்கெட் கவுண்டரில் இருந்து meenvallam waterfalls கீழே அண்டரில் இருக்க கிணல் வரைக்கும் போயிருப்போம். இப்போ கிணல்ல இருந்து மேலே ஒரு 1 கிலோமீட்டர் மறுபடியும் ட்ரெக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த meenvallam waterfalls இல் நீங்கள் போகிற இந்த 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ரிவர் கிராசிங்கை கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். பார்க்க செம சீனிக்காக இருக்கும் இந்த ரோட்டில் நீங்கள் நடக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிளேஸ் வரைக்கும் நீங்கள் டூ வீலரில் வந்துடலாம். இதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தான் meenvallam waterfalls க்கு.
Dangerous times don't fly too high. Be sure to keep the ground in sight.
Two வீலரில் வந்தவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ரிவர் கிராசிங்காக இருக்கும். இதை தாண்டி தான் நீங்கள் meenvallam waterfalls க்கு போகிற மாதிரி இருக்கும்.
Love the world, but keep the sky on your mind.
இந்த meenvallam waterfalls க்கு ஒரு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எங்களை மாதிரி டிக்கெட் கவுண்டரில் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அப்படியே இந்த டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடந்து வர மாதிரி இருக்கும். அதே நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் மட்டும்தான் நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் வரைக்கும் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த பிளேஸ் நம்ம monsoon இல் வந்தங்காட்டி தான் இவ்வளோ அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வாட்டர் ஃபால்ஸ், எங்கே பார்த்தாலும் ரிவர் கிராசிங் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன பிளேஸ் தான் இது, இதுவே இவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்துல. ஃபைனலி meenvallam waterfalls க்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம்.
இந்த meenvallam waterfalls மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அதில் போய் குளிக்க முடியாது, இங்கிருந்து பார்க்க தான் முடியும். வீடியோ பார்க்குறாங்க ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு பாருங்கள். இந்த Meenvallam waterfalls morning 9 to evening 5 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் இந்த டைமில் எப்போ வேணாலும் வரலாம். மண்டே மட்டும் இது க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, மற்ற எல்லா டேஸும் ஓப்பனில் தான் இருக்கும். இந்த பிளேஸில் குளிக்கிற மாதிரி இடம் எதுவும் இல்லையான்னு கேட்காதீங்க. வாட்டர் ஃபால்ஸில் மட்டும்தான் இங்கே குளிக்க முடியாது. நம்ம இங்கேருந்து கீழே மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரிவர் கிராஸ் பண்ணி வந்திருப்போம்ல, அந்த பிளேஸில் தான் குளிக்கிற மாதிரி இடம் இருக்கும். பெருசாக ஆழமெல்லாம் இருக்காது அங்கே. ஒருவேளை இந்த ரிவர் கிராசிங்கில் வாட்டர் ஃப்ளோ ஓவராக இருந்துச்சுன்னா இங்கே தெரிகிற உட்டன் பிரிட்ஜு மேலே ஏறி போயிடலாம் நம்ம எல்லாரும். meenvallam waterfalls ஐ பார்த்துட்டு ரிட்டன் போகும்போது தான் இந்த பிரிட்ஜு மேலே போனோம். ரியல் அட்வென்ச்சர் ஃபீல் இது மேலே போனால் கிடைக்கிது உங்களுக்கு.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right.
இந்த பிளேஸில் குளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஆழம் இருக்கும். இந்த இடத்துல வேணால் குளிக்கலாம் நீங்கள் எல்லாரும்.
I can't see the end, but we'll see it through.
என்னடா திடீர்னு பைக்கில் போகிறோன்னு பார்க்குறீங்களா? வேறு வழி இல்லைங்க. இங்கேருந்து மறுபடியும் நாங்கள் 3-4 கிலோமீட்டர் நடக்க முடியாது. இங்கேருந்து ஒரு லிஃப்ட்டு கேட்டோம், மெயின் ரோடு வரைக்கும் கொண்டு வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஏறிட்டோம். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவை நம்ம பார்க்கலாம் இந்த monsoon சீரீஸில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.